ஹாய், இப்போ நான் கடைக்கு போயிட்டு தான் ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கிட்டு இருக்கேன். மது வந்து மாடியில் இருக்கா. இப்போ வந்து நான் கடையில் ஒரு பொருளை பார்த்தேன்னா, அந்த பொருளை பார்த்தோன்னா நானே ஒரு சமம் வந்து ஏமாந்துட்டேன். இப்போ அதே மாதிரி மதுவோட ரியாக்ஷனை பார்க்கலாம். ஏமாறுதா இல்லை கண்டுபிடிக்கிறாளான்னு பார்க்கலாமா? வாங்க, அந்த டி- பொருளை வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். இதுக்காகவே வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஓ நிலா, நிலா, என்னடி தங்கம், என்னடி தங்கம், என்னடி தங்கம்? சரி சரி இரு, அக்காவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சர்ப்ரைஸ்?
சர்ப்ரைஸ் டடான், லிப்ஸ்டிக்கே தான்.
லிப்ஸ்டிக்கா? எனக்கு ரொம்ப பிடிக்குமா லிப்ஸ்டிக்.
ஆ, உனக்கு பிடிச்ச பிங்க் கலர்ல.
பிங்க் கலரு.
ஆ, ஓபன் பண்ணி பாரு.
பேக்கிங்கே ரொம்ப நேரம் பண்ற மாதிரி இருக்கு.
ம், லிப்ஸ்டிக் போட்டு பாரு, ஃப்ரூட் ஸ்மெல் வருது.
இது லிப்ஸ்டிக் இல்ல,
என்னது?
கேண்டி.
கேண்டி. ஃபர்ஸ்ட் டைம் நானும் பார்க்கும்போது இது லிப்ஸ்டிக் தான் நினைச்சேன். அப்புறம் அந்த கடையில இருக்கிறவங்க சொன்னாங்க இது வந்து சாக்லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குல்ல? நீங்க இந்த மாதிரி இதை பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்க. இல்ல பார்க்கும்போது இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்களேன். நான் இதை வந்து ஃபர்ஸ்ட் லிப்ஸ்டிக்னு தான் நினைச்சேன்.
இது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் கேண்டி.
டேஸ்ட் பாரு எப்படி இருக்குன்னு. ஆ, டேஸ்ட் பாரு.
சூப்பரா இருக்கு.
ம், சூப்பரா இருக்கு. பாய்.
பாய்.